என்னோட இந்த ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஹேக் பண்ணிட்டாங்க. பட் நான் இப்போ வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கூட ஹேக்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரஸ்டடாக இருங்க, நம்மளால் வந்து அக்கௌண்ட் வந்து ரெக்கவரி பண்ணிக்க முடியும். ஸோ ஏன் அப்படின்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்காக தான் நான் அந்த ஒரு வேர்டை சொல்கிறேன். ஏன்னா ஃபேஸ்புக் சைட்லேருந்து நம்மளால் வந்து என்ன தான் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வந்து இல்லை ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் வந்து நம்ம வந்து செக்யூர் பண்ணி 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கண்ட கருமத்தில் வச்சிருந்தா கூட ஈஸியாக ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தாங்க அப்படின்னா என்னோட ஜனவரி லாஸ்ட் இயர் ஜனவரி 7ஆம் தேதி என்னோட அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் டீம் கிட்ட ஒரு 2 வீக் முன்னாடி நான் வந்து மெட்டா வெரிஃபிகேஷன் பண்ணி ஸோ என்னுடைய அக்கௌண்ட்டை ரெக்கவரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட இருந்த எல்லா ப்ரூஃப்மே கொடுத்தேன். ஏன்னா ஒரு அக்கௌண்ட்டை உங்ககிட்ட ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைலாக இருந்தாலும் சரி இல்லை பேஜாக இருந்தாலும் சரி அதுக்கான ஒரு URL ஒன்று இருக்கும். அந்த URL நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணும், கொடுக்கணும். பட் என்கிட்ட வந்து என்னுடைய ப்ரொஃபைலுக்கான URL கிடையாது. ஆனால் என்னுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும்ல, சாரி மெயில் வந்திருக்கும்ல, அந்த மெயிலில் ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இமெயில் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் கொடுத்தேன். ஸோ எந்த டேட்டில் வந்து என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்து நான் வந்து ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருந்தேன், என்னோடய ப்ரொஃபைலில் இருக்கிறது. ஸோ அந்த பேஜோட URL நான் கொடுத்தேன். ஏன்னா ஸோ அவங்களுக்கு ஒரு ரெஃபர் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி முடிஞ்ச வரைக்கும் என்னோட சைட்லேருந்து எல்லா தரப்புலையும் கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 வீக் கழிச்சு என்னோட அக்கௌண்ட் வந்து ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே thank you தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இந்த ஃபேஸ்புக் பேஜ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் நான் ஃபேஸ்புக் டீம் கிட்ட பேசி என்னுடைய சேட் பற்றி நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டை பற்றி நான் வந்து அவங்ககிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணதெல்லாம் இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் வந்து சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் அனுப்புறதுக்கு நமக்கு வந்து இந்த சேட் தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் then பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நமக்கு இந்த மெட்டா டீம் சைட்லேருந்து டேரெக்டாக நம்மளால் மெசேஞ்சரில் பேசிக்க முடியும். சில நேரங்களில் நம்ம வந்து மெயிலில் மட்டும் தான் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தாலும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் டிலே பண்ணாலும் அக்கௌண்ட்டை ரெக்கவரி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணியிருக்காங்க அக்கௌண்ட்டு. ஏன்னா அவங்களோட ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டுருக்கு. உங்களோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணாலும் சரி, இல்லை ஏர்னிங் சம்மந்தம் உங்களோட ஃபேஸ்புக் பேஜில் இல்லை ப்ரொஃபைலில் ஏர்னிங் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் டேரெக்டாக அந்த மெட்டா டீம் கிட்ட பேசணும் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை இல்லை உங்களுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இன்னொரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து மெட்டா வெரிஃபிகேஷன் நீங்கள் வாங்கணும். ஸோ வாங்கினா மட்டும்தான் சப்போர்ட் டீம் நமக்கு வந்து கிடைக்கும், இல்லை சப்போர்ட் டீம் வந்து கிடைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு, எப்படி வாங்குறது என்ன பண்ணு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் வந்து மெயில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மெயில் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக முடிஞ்ச ஹெல்ப் நான் வந்து பண்ணுறேன். ஸோ.